ஏ ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம டிக்கிஷி டொமேகே சர்போனே அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்துடைய ஸ்டோரி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு திருமணம் ஆகுதுங்க. ஆனா திருமணமாகி சில நாட்கள்லயே நெஞ்சு வலி வந்து அவங்களுடைய கணவர் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அவங்க மாமனார் மாமியாரோட வீட்லயே தங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் சும்மா திக்கு திக்குன்னு மண்டைய பிச்சுக்கிற அளவுக்கு பயங்கரமான திருப்பங்களோட பல ட்விஸ்டுகள் நடக்குது. நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு ஒரு மர்ம நபர் அப்பப்ப வந்துட்டு போறாரு. அதெல்லாம் யாரு? கணவரை இழந்ததுக்கு அப்புறம் நம்ம மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அங்க மாமனார் மாமியாருக்கே பல சந்தேகங்கள் வருது. நீங்க எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட் இந்த கதையில இருக்கோங்க. அதனால ஒரு சீனை கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி போன வீடியோவுடைய பெஸ்ட் கமெண்டா ஜெயந்தி அப்படின்றவங்களுடைய கமெண்டை தான் தேர்ந்தெடுக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நீங்களும் வருவீங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர் மிகப்பெரிய பிசினஸ் மேனுடைய பையங்க. அதனாலேயே அவருக்குன்னு ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு ஒரு நண்பர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு நிறைய ஊர்கள்ல போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணியும் தனக்கு தேவைப்பட்ட விஷயத்த மிரட்டியே வாங்கி தான் பேர்ல எழுதி வச்சுப்பாரு. அப்படி நம்ம ஹீரோக்கு பப்பு அப்படின்ற ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோவுடைய அப்பா அம்மாவை காமிக்கிறாங்க. இதோ வெள்ளையா இருக்காரு பாத்தீங்களா, இவரு தான் நம்ம ஹீரோவுடைய அப்பா. இவர் தான் அந்த மிகப்பெரிய பிசினஸ் மேன். இவர் ரொம்ப நாளாவே அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு மைய பகுதியில ஒரு மிகப்பெரிய அபார்ட்மெண்ட் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவாரு. ஆனா அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கிறதுனால அந்த அபார்ட்மெண்ட் வேலை டிலே ஆகிட்டே இருக்கோங்க. அதே மாதிரி தன்னோட பையனான நம்ம ஹீரோக்கும் திருமணம் பண்ணி வைக்கணும்ன்ற மாதிரியும் நினைப்பாரு. அதுக்கும் காலதாமதம் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஒரு வேலையில தான் தன்னோட பையனை அனுப்பி இந்த அபார்ட்மெண்ட் கட்டணும்னு நினைக்கிற இடத்துல ஒரு வீடு இருக்கணும்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த வீட்டுல இருக்கிற ஒரு வயசான தாத்தா பாட்டி தான் இருக்காங்க போல. அவங்கள மிரட்டி அங்கிருந்து அனுப்பி விட்டுரு, நம்ம அந்த வீட்டை இடிச்சு அபார்ட்மெண்ட் கட்டிடலான்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோவை அங்க அனுப்புறாங்க. நம்ம ஹீரோவும் அவங்களுடைய கதவு வந்து தட்ட அப்பதான் அங்க வயசான ஒரு பாட்டியை காமிக்கிறாங்க. ஹீரோவும் வணக்கம் மேடம்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்களை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வந்து சோஃபால உட்கார்றாரு. நீங்களா யாரு, உங்களுக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி அந்த பாட்டி கேட்க இப்ப அந்த தாத்தாவும் அங்க வராரு. சார், 2.5 வருஷமா எங்க அப்பா இந்த நிலத்துக்காக உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா நீங்க எங்க அப்பாவுக்கு இந்த வீட்டை விற்கிற மாதிரியே தெரியல. இதுதான் உங்களுக்கு ஃபைனல் ஆஃபர். இந்த வீட்டை மட்டும் எங்க பேர்ல நீங்க எழுதி கொடுத்துட்டீங்கன்னா இங்க கட்ட போற அபார்ட்மெண்ட்ல 3 BHK வீடை உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி கையில 60 லட்ச ரூபாய் பணமும் கொடுப்போம். இப்பெல்லாம் யாரு சார் தனி வீட்டுல இருக்கா, எல்லாரும் அபார்ட்மெண்ட்ல தான் இருக்காங்க. இந்த பத்திரத்துல சைனை போடுங்க அப்படின்ற மாதிரியும் ஹீரோ மிரட்டல் துணியோட கேக்குறாரு. பக்கத்துல இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு பப்புவும் அந்த பத்திரத்துக்கு பக்கத்துல ஒரு துப்பாக்கி எடுத்து வைக்கிறாருங்க. அதை பார்த்தோம் இந்த தாத்தா பாட்டி கொஞ்சம் பயப்பட கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோவுடைய அப்பாக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வருதுங்க. உங்க பையன் அந்த வீட்டுல போயிட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிட்டான்ற மாதிரியும் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க. அங்க வர ஹீரோவுடைய அப்பாவும் என்னன்னு கேக்குறப்போ போலீஸுமே இதெல்லாம் டிஜிட்டல் காலம், இப்பெல்லாம் எந்த தப்பு பண்ணாலும் வீடியோ எடுத்துடுறாங்க. இங்க பாருங்க, உங்க பையன் அந்த தாத்தா பாட்டியோட வீட்டுல போயிட்டு எவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்கான்னு சொல்லி அந்த வீடியோல காமிக்க அதுல நம்ம ஹீரோ அந்த தாத்தா பாட்டியோட வீட்டெல்லாம் கலைச்சு போட்டிருக்கிற மாதிரியும் அந்த தாத்தா நெஞ்சு வலி வந்து உக்காந்துட்டு இருக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க.
இப்ப அந்த ஸ்டேஷனுக்குள்ள அந்த தாத்தாவையும் கூப்பிடுறாங்க, நம்ம ஹீரோவையும் கூப்பிடுறாங்க. ஹீரோவும் பயங்கரமா கோவப்படுறாரு. இந்த தாத்தா சொல்றபடிலாம் நான் அவ்வளவு கடுமையாலாம் நடந்துக்கல, முதல்ல இந்த தாத்தா தான் என்கிட்ட ரொம்ப ரூடா நடந்துகிட்டாருன்னு சொல்லி ஒரு பிளாஷ்பேக்க சொல்றாரு. நம்ம ஹீரோ அந்த பத்திரத்துல கையெழுத்து போட சொல்லி தாத்தா கிட்ட கேட்டிருப்பார்ல, அப்ப அந்த தாத்தா அயோக்கிய பசங்களா இங்க இருந்து வெளியே போங்கடான்னு சொல்லி பயங்கரமா திட்டிருப்பாரு. உடனே நம்ம ஹீரோ கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, இந்த தண்ணியை குடிங்கன்ற மாதிரி ஒரு தண்ணி கொடுக்க வர அதையும் அந்த தாத்தா தட்டி விடுவாரு. அதுல நம்ம ஹீரோவுடைய நண்பர்கள்லாம் கோவப்பட்டு அந்த தாத்தாவையும் அந்த வீட்டையும் போட்டு நொறுக்கிருப்பாங்க. இதுதான் நடந்ததுன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல இப்ப போலீஸ்காரரும் நம்ம ஹீரோடைய அப்பா கொஞ்சம் பெரிய ஆளு அப்படின்றதுனால பஞ்சாயத்து பண்ணி சமாதானப்படுத்த பாக்குறாரு. இருந்தும் அந்த தாத்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மருமக இங்க வந்துருவா, என் மருமக தான் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்னா அப்ப இருக்கு உங்களுக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இப்ப நம்ம ஹீரோவும் அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வந்து நிக்க அப்பதான் அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினான ஈரா வராங்க. இவங்க பேரே ஈராதாங்க. வரும்போதே கையில இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாம் கீழே போட அங்க பயங்கரமான காத்து அடிக்குதுங்க. அந்த காத்துலயும் அவங்க முடி பறக்கிறதையும் நம்ம ஹீரோ பாக்குறாரு. யாருதான் இந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்காளேன்னு சொல்லி அந்த பார்த்த முதல் பார்வையிலேயே அவருக்கு நம்ம ஹீரோயின் மேல காதல் வருதுங்க. ஹீரோயின் எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்திருந்தாலும் அவங்க ஆதார் கார்டை மட்டும் கீழே போட்டிருப்பாங்க. அதை மட்டும் நம்ம ஹீரோ எடுத்து வச்சுக்கிறாரு. இப்போ ஸ்டேஷனுக்கு வர ஹீரோயினும் 2 வருஷமா இந்த பெரியவர் வந்து எங்க மாமனார் கிட்ட வீட்டை எழுதி கொடுக்க சொல்றாரு, ஆனா எங்களால முடியாதுன்னு சொன்னாலும் இப்போ அவரு பையனை வச்சு மிரட்டுறாரு. இதை நான் சும்மா விட மாட்டேன், ஒழுங்கா இவங்களை கைது பண்ணி ஸ்டேஷன்ல தூக்கி வைங்க அப்படின்னு பயங்கரமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க இப்போ ஸ்டேஷனுக்குள்ள நம்ம ஹீரோ வராரு. அது வரைக்கும் தான் அப்பாவை எதிர்த்து பிரச்சனை பண்ற எல்லாரையுமே நம்ம ஹீரோ அடிப்பாரு, திட்டுவாரு. ஆனா இப்போ நம்ம ஹீரோயின் தன்னோட அப்பாவை எதிர்த்து தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவருக்கு கோவமோ எதுவுமே வரலைங்க. அப்படியே ஹீரோயினோட அழகுல மயங்கி அவங்களையே பாத்துக்கிட்டு இருக்காரு. ஸ்டேஷன்லயும் நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன்ற மாதிரியும் மன்னிப்பு கேட்கிறாரு. அதனால இப்ப அந்த கேஸ நம்ம ஹீரோயின் வாபஸ் வாங்கிக்கிட்டு போக கட் பண்ணா அப்போ பயங்கரமான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குங்க. நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுல இருக்கிற மேல் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு ரூம்ல தான் தங்குவாங்க. அவங்க தான் கணவரோட இருந்த மூமெண்ட்டை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ரெக்கார்டட் வாய்ஸையும் இப்ப போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோவும் இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு அவர் வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கும் போதோ அவர் கண்ணுக்கு மழையில கொடை பிடிச்சிக்கிட்டு நம்ம ஹீரோயின் நிக்கிற மாதிரி தெரியுறாங்க. என்னை விட்டு எங்க போற, என் வீட்டுக்கு வான்ற மாதிரி அவங்க அங்க கூப்பிடுற மாதிரியும் அவங்களுக்கு தோணுதுங்க. அப்படி ஒரு வேலையில தான் இப்ப நம்ம ஹீரோயினுடைய வீட்டுக்கு நம்ம ஹீரோ வந்து நிக்கிறாரு. ஜன்னல் வழியா பாக்குற நம்ம ஹீரோயினும் பயந்து போறாங்க. என்னடா காலையில தான் இந்த பையன் வந்து பிரச்சனை பண்ணா இப்ப மறுபடியும் வந்துட்டான் போல இருக்கேன்ற மாதிரி நினைக்க கீழே வந்து உனக்கு என்னதான் வேணும்ன்ற மாதிரி கேக்குறாங்க. எனக்கு நீங்க தான் வேணும், நான் உங்களை காதலிக்கிறேன், உங்களை பாக்கிறதுக்கு தான் வந்தேன், எந்த பிரச்சனையும் பண்றதுக்கு வரலன்ற மாதிரி நம்ம ஹீரோ பளிச்சுன்னு சொல்ல ஹீரோயின் அங்க சிரம்பிச்சு போறாங்க. ஒரு பொண்ணுகிட்ட இப்படிதான் பேசுவியா, காலையில வந்து ரவுடித்தனம் பண்ண, ராத்திரி வந்து காதலிக்கிறேன்னு சொல்லுவியா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என் பின்னாடி வராத, இந்த பக்கமும் நீ வரக்கூடாது, இல்லைன்னா திரும்பி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் மிரட்ட. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ தான் பாக்கெட்ல இருக்கிற ஒரு துப்பாக்கியை எடுத்து நம்ம ஹீரோயின் கையில கொடுத்து, நீங்க உண்மையிலேயே நான் காதலிக்கிறேன்னு நம்பலனா இதோ இந்த துப்பாக்கியால என்ன சுட்டு கூட போட்டு தள்ளிடுங்க, ஏன்னா உங்களுக்காக என்ன வேணா என்னால செய்ய முடியும்ன்ற மாதிரி சொல்றாரு. இதுல ஹீரோயினும் ஒரு மாதிரி ஆகுறாங்க. அங்க பயங்கரமா மழை பிடிக்க இப்ப அவங்களும் அங்க இருந்து கிளம்புறாங்க.
அப்பதான் நம்ம ஹீரோயினுடைய கணவருக்கு என்னாச்சு, அவங்க கல்யாணமான புதுசுல எப்படி இருந்தாங்கன்ற மாதிரி காட்ட, சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினுக்கு திருமணம் ஆயிருக்கோங்க. அப்படித்தான் முதலிரவு அறையிலையும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுடைய கணவருக்கு ரொமான்ஸ் சுத்தமா வராதுங்க. அதையுமே அந்த ராத்திரி நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து அவங்க கணவரான அயன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினோட கணவர் அயன் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில வேலை பார்ப்பாரு. ரெண்டு பேரும் 3 வருஷம் காதலிச்சு தான் திருமணம் பண்ணிருப்பாங்க. பட் இருந்தும் முதலிரவுல ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு வெக்கம். கணவர் இப்படி வெக்கப்படுறதோ ரொமான்ஸ் இல்லாம இருக்கிறது எல்லாமே நம்ம ஹீரோயினுக்கு அவ்வளவு பிடிக்குங்க. அப்படி அவங்க வாழ்க்கைய ரசிச்சு ரசிச்சு தான் இந்த அயனோட அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அதனால தான் என்னவோ தெரியல, இப்போ இந்த அயன் இறந்து சில வருஷம் ஆகியும் அவங்களால தான் கணவர் அயனை மறக்க முடியாம இன்னமும் ஒரு விதவையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பொண்ணை தான் இங்க நம்ம ஹீரோ காதலிச்சுக்கிட்டு இருக்காருங்க. இப்ப ஹீரோவும் அடுத்த நாள் தன்னுடைய நண்பன் பப்பு கிட்டையும் வந்து இந்த பொண்ணுடைய டீட்டெயில்ஸ் பத்தி கேக்குறாரு. பதிலுக்கு அந்த பப்புவுமே அந்த பொண்ணோட பேரு இரா, திருமணமாகி சில வாரங்கள்லயே அவ கணவர் நெஞ்சு வலி வந்து இறந்துட்டாரு. இப்பெல்லாம் சின்ன வயசுலயே நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அதுல இருந்து பாவம் அந்த இரா பொண்ணு தனிமையில தான் வாழ்றாங்க. பிறந்த வீட்டுக்கு கூட போகாம புகுந்த வீட்டுல தன்னுடைய கணவருடைய அப்பா அம்மாவை அவ பாத்துக்கிறா. இதுதான் அவளை பத்தி நான் கலெக்ட் பண்ண டீட்டெயில்ன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட் அவர்கிட்ட சொல்ல, இங்க ஹீரோயினுக்கும் நம்ம ஹீரோவுடைய நினைப்பு அடிக்கடி வருதுங்க. ராத்திரி நம்ம ஹீரோ வந்து தன்னை காதலிக்கிறேன்னு சொன்னதும் தான் மேல துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நீ சுட்டாலும் எனக்கு கவலை இல்ல அப்படின்னு பேசுனதெல்லாம் நினைச்சு நினைச்சு பாக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் கணவர் என்ன வேலையை பார்த்தாலோ அதே வேலையை தான் இப்ப அவங்க பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலைக்கும் கிளம்ப எப்பவுமே காலையில அவங்க கிளம்புறப்போ அவங்க மாமியாரு இவங்களுக்காக சமைச்சு வச்சிருப்பாங்க. அவங்க செவ்வாய்க்கிழமானா தான் கணவருக்காக அசைவம் சாப்பிட மாட்டாங்க. ஆனா அது தெரியாம அவங்க மாமியார் அசைவம் சமைச்சு வச்சிருக்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அயனுக்காக நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா? எனக்கு எதனா பழுது இருந்தா கொடுங்க, நான் எதனா கூழு குடிச்சிட்டு வேலைக்கு போறேன்ற மாதிரி ஹீரோயின் கிளம்ப உடனே அவங்க மாமியாரோ சென்டிமெண்ட் ஆகி, உன்ன மாதிரி ஒரு நல்ல மருமக கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும், எவ்வளவு வருஷமாகியும் என் பையனை மறக்காம இருக்கேன்ற மாதிரியும் நிகழ்ந்து போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவருமே நம்ம ஹீரோயின் பேர்ல ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கோங்க. அந்த அக்கௌண்ட்லயே வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க கணவரோட நிறைய புகைப்படங்கள் போட்டிருக்காங்க போல. அது எல்லாமே நம்ம ஹீரோ இப்ப பாக்குறாரு. அப்பதான் நம்ம ஹீரோ அவங்க அம்மா கிட்ட வந்து, அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா, ஆக்சுவலி எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காமா, அந்த ஃப்ரெண்டு ஒரு விதவைய காதலிக்கிறான், அந்த பொண்ணு பாக்குறதுக்கு தேவதை மாதிரி இருப்பாமா, பட் திருமணமாகி கணவர் இழந்த பொண்ணு அப்படின்றதுனால வீட்டுல அந்த காதலை ஒத்துப்பாங்களா இல்லையான்ற மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு ஒரு சந்தேகமா, நீங்க சொல்லுங்கம்மா, அந்த காதல் புனிதமானதா இல்லைன்னா எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க, பதிலுக்கு அவங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தனியா இருக்கானா, அவளுக்கு பாய் ஃப்ரெண்டோ காதலனோ கணவரோ இல்லனா அவளுக்கு எந்த வயசு ஆனாலும் சரி அந்த பொண்ணு விருப்பப்பட்டா திருமணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பொண்ணை ஒரு பையன் காதலிக்கிறதுக்கு எந்த ஒரு தவறும் இல்ல, உண்மையான காதல் எல்லாத்துலயும் இருக்குன்ற மாதிரியும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனா தன்னோட மகன் தான் காதலிக்கிறான்ற மாதிரி அவங்க அம்மாவுக்கு தெரியாதுங்க. நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டுன்னு நினைச்சு ஏதோ சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் இந்த இன்சூரன்ஸ் பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு நபரா வந்து பாக்குறதும் அவங்க கிட்ட இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்களான்ற மாதிரி கேட்கறதும், அவங்களும் நீங்களே கணவர் இல்லாத பொண்ணு, உங்க கணவர் இறந்தப்போ உங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் பணம் கரெக்டா கிடைச்சதா இல்லையான்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேட்டு நம்ம ஹீரோயினோட மனசை ரொம்ப சோதிச்சுதான் அந்த இன்சூரன்ஸையே எடுத்துப்பாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும் போதோ ஒரு ஐஸ்கிரீம் கடையை பாக்குறாங்க. அவங்களுக்கு தன் கணவருடைய ஞாபகம் தாங்க வருது. எப்பவுமே இந்த கடையில வந்துதான் இவங்க ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவாங்க. அதையும் நினைச்சு பார்க்க அதே சமயம் நம்ம ஹீரோ தூரத்துல இருந்து நம்ம ஹீரோயினை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. அதை கவனிக்கிற ஹீரோயினும் ஆத்தாடி இவனானு சொல்லிட்டும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அப்படி ஒரு சமயம் தான் நம்ம ஹீரோயின் வழக்கம் போல அவங்க வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும் போதோ சில ரவுடி பசங்க அந்த இடத்துல பைக்ல வேகமா வராங்க. போறவனுங்க நம்ம ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு போயிடுறானுங்க. அவங்க ரோட்லயே மயங்கி விழ அதை பாக்குற ஹீரோக்கோ பயங்கர கோவம் வருது. இப்ப நம்ம ஹீரோயின் மயங்கி விழுந்திருப்பாங்கல்ல, அவங்கள போய் நம்ம ஹீரோ தாங்கி பிடிக்கிறாரு. மயக்கத்துக்கு போற ஹீரோயினுக்கும் அந்த இடத்துல தன் கணவர் தாங்க கண்ணுக்கு தெரிகிறாரு. நம்ம ஹீரோவை தன்னோட கணவர்னு நினைச்சுக்கிறாங்க. அப்பதான் ஒரு சின்ன பிளாஷ்பேக்கா காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் தன்னோட கணவர் அயனை காதலிக்கிற சமயத்துல நம்ம ஹீரோயினோட வீட்டுல அந்த காதலை ஒத்துக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தையும் அயன் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அயனும் ரொம்ப பயந்துருப்பான். என்ன பண்றதுன்ற மாதிரி அயனுக்கும் ஒன்னும் புரிஞ்சிருக்காது. அப்பதான் ஹீரோயின் உனக்காக நான் என் குடும்பத்தையே விட்டுட்டு வரேன், நம்ம திருமணம் பண்ணிக்கலான்ற மாதிரி அங்க சொல்லுவாங்க. அயனும் அங்க சென்டிமெண்டாக கிட்டத்தட்ட அயன் எந்த மாதிரி ஒரு கேரக்டர்னா ராஜா ராணியில ஜெயி பார்த்திருக்கீங்களா அந்த மாதிரிங்க. சின்ன விஷயத்துக்கு எமோஷன் ஆயிடுவாரு, ரொம்ப அப்பாவித்தனமா இருப்பாரு, ரொமான்ஸ் தெரியாதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்ப ஹீரோயின் சொன்னதெல்லாம் கேட்டு கண்ணீர் சிந்துறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயின் நம்ம தான் திருமணம் பண்ணிக்க போறோம்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன முத்தத்தை கொடு அப்படின்ற மாதிரி அயன் பக்கத்துலயும் வர கூட்டமா இருக்குன்னு சொல்லியும் அயன் தள்ளி போறாரு. அப்ப நம்ம ஹீரோயின் கீழே ஸ்லிப் ஆவாங்க. அப்ப நம்ம ஹீரோயினை அவங்க கணவர் அயன் தாங்கி பிடிப்பாருங்க. அப்ப ஹீரோயின் கேட்பாங்க, இப்ப மட்டும் கூட்டம் இல்லையான்ட்டு. கூட்டம் இருக்கு, பட் நான் தாங்கி பிடிக்கிறது என் மனைவியாச்சே, அதனால பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அயன் சொல்லுவாரு. இப்ப அதையெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோயினும் புல்லரிச்சு போய் சிரிக்கிறாங்க. அப்படி தான் கணவர் தாங்கி பிடிச்ச அதே பொசிஷன்ல இப்ப நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து நிகழ்காலத்துக்கு வந்து ஹீரோயினும் ஷாங்காவை அடைச்சி கையெடு அப்படின்னு சொல்லிட்டும் அந்த கூட்டத்துல இருந்தோ வேகமா வெளியேறி போறாங்க. இப்ப நம்ம ஹீரோ தன்னுடைய வீடு திரும்புறாரு. அவருக்கோ பயங்கரமான கோவங்க. ஏன்னா ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு போனது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவுடைய ஆட்கள் தாங்க. எதுக்குடா இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி கேக்குறப்போ உங்க அப்பா தான் பண்ண சொன்னாருன்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட அவங்க அடியாட்கள் சொல்ல, இப்போ ஹீரோ தன்னோட அப்பா மேலேயே துப்பாக்கியை வச்சு தயவு செஞ்சு இதுக்கப்புறம் அந்த பொண்ணை நிம்மதியா வாழ விடுங்க, அந்த பொண்ணுடைய ட்ராக்ல யாரும் வரக்கூடாது, புரியுதான்ற மாதிரியும் அங்க கத்துறாரு. இது ஹீரோவுடைய அப்பாக்கும் பெரிய ஷாக்கா இருக்குங்க. இங்க நம்ம ஹீரோயின் தன்னோட வீடு திரும்புறாங்க. ஹீரோயின் கீழே விழுந்ததுல நெத்திலையும் கையிலையும் அடிபட்டிருக்கும். அதையும் அவங்க மாமியார் மாமனார் பாக்குறாங்க. என்னமாச்சுன்ற மாதிரி அவங்களும் துடிச்சு போக, எதனா பிரச்சனையா, அந்த பசங்க திரும்பி வந்து எதனா பிரச்சனை பண்றாங்களான்ற மாதிரியும் கேக்குறாங்க. அதெல்லாம் இல்லன்ற மாதிரி ஹீரோயின் சமாளிச்சுக்கிட்டே இருக்க அப்பதான் ஹீரோயினுடைய வீட்டு வாசல்ல நம்ம ஹீரோ வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள இருக்கிற இவங்க மூணு பேருடைய முகமும் மாறுது. வெளியே வந்து ஹீரோயினும் என்ன வேணும்ன்ற மாதிரி கேட்க, ஏ ஹீரா, உன்னை தள்ளி விட்டு போனது என்னுடைய ஆட்கள் தான், ஆனா கண்டிப்பா நான் சொல்லி அவங்க தள்ளி விடல, எங்க அப்பாவுடைய வேலை தான் அது, அதுக்காக நீ என்ன தப்பா நினைக்காத, நான் சொன்னல உனக்காக என் உசுர கூட கொடுப்பேன், தயவு செஞ்சு என் காதலை ஏத்துக்கோன்னு சொல்லி நம்ம ஹீரோயினோட மாமனார் மாமியார் முன்னாடியே நம்ம ஹீரோ எப்படி பேசுறாரு. ஆனா ஹீரோயினுக்கு அங்க பயங்கரமான கோவம் வருதுங்க. ஓங்கி நம்ம ஹீரோவை ஒரு அறை விட்டுட்டு இங்க இருந்து வெளியே போடா அப்படின்ற மாதிரியும் கத்திட்டு அந்த கதவை சாத்திட்டு நம்ம ஹீரோயின் அழுதுகிட்டே தான் ரூமுக்கு ஓடுறாங்க.
இதை பாக்குற அவங்க மாமனார் மாமியாரும் நம்ம இந்த வீட்டை அந்த பிசினஸ் மேனுக்கு எழுதி கொடுக்காதனால தான் அவரு தன்னோட பையனை வச்சு நம்ம மருமக கிட்ட இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு போல, நமக்கு ஒண்ணுனா கூட தாங்கிப்போம், ஆனா நம்ம மருமகளுக்கு ஒண்ணுனா என்ன பண்றதுன்னு சொல்லி பேசாம இந்த வீட்டை அந்த பெரியவருக்கு எழுதி கொடுத்துடலான்ற மாதிரியும் இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோயினும் தன்னோட ரூமுக்கு வந்து கதறி அழுதுகிட்டு இருக்க இன்னும் ஹீரோ கீழே இருந்து சத்தம் போட்டுக்கிட்டு தாங்க இருக்காரு. அப்ப அவங்க கண்ணுக்கு அவங்க கணவர் தெரியுறாரு. அப்படி அவங்க கணவரையும் கட்டி அணைஞ்சுக்கிட்டு அவங்க கொஞ்சம் சமாதானம் ஆகிற மாதிரி அங்க காட்டுறாங்க. இங்க நம்ம ஹீரோ இந்த டென்ஷனோடைய தன்னுடைய வீடு திரும்பினா அங்க அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்குங்க. அவருக்கு பொண்ணு பார்த்திருக்காங்க போல. அப்படி நம்ம ஹீரோவுடைய அப்பா அங்க இன்னொரு பெரிய பிசினஸ் மேனை கூப்பிட்டு அவர் குடும்பத்தோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பாக்குற ஹீரோவும் பயங்கரமா கோவப்படுறாரு. தன்னோட அம்மா கிட்டயும் வந்து நான் இப்போ உங்ககிட்ட கல்யாணத்தை கேட்டேனா என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா விட மாட்டீங்களா, எதுக்கு இப்படி என்ன டார்ச்சர் பண்றீங்கன்ற மாதிரியும் கத்த, உன்னை பாக்கிறதுக்கு தாண்டா வந்திருக்காங்க, அவர் பேர்ல நிறைய ஃபேக்டரிலாம் வேற இருக்கு, கொஞ்ச நேரம் வந்து சோஃபால உட்காந்து நல்லா விசாரிச்சுட்டு கிளம்பு ப்ளீஸ் தான்ற மாதிரியும் கெஞ்ச, ஆனா நம்ம ஹீரோ அதெல்லாம் கேட்காம அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அங்க இருந்தும் வெளியேறாரு. அப்படி தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ வேகமா போயிட்டு இருக்கும் போதோ அவரு முன்னாடி நம்ம ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. என்னடா இந்த பொண்ணு நம்மள தேடி வந்திருக்கான்னு சொல்லி ஹீரோக்கும் பயங்கரமான ஷாக்குங்க. அப்படி ஹீரோயினையும் ஒரு ஆத்தங்கரையோரம் கூட்டிட்டு போயிட்டு என்ன வேணும்ன்ற மாதிரி கேட்க அவங்க கையில நிறைய சர்டிபிகேட்லாம் இருக்குங்க. அதையெல்லாம் நம்ம ஹீரோ கிட்ட காட்டுறாங்க. இது என் கணவர் இறந்ததுக்கான சர்டிபிகேட். என் கணவர் இறந்து நான் 1.5 வருஷம் தான் ஆகுது. ஆனா இன்னமும் என்னுடைய ஞாபகத்துல அவர் மட்டும் தான் இருக்காரு. நான் என்னுடைய மாமனாரையும் மாமியாரையும் கடைசி காலம் வரைக்கும் சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஏன் உன்கிட்ட காமிக்கிறேன்னா தயவு செஞ்சு இதுக்கப்புறம் என் பின்னாடி வந்து தொல்லை பண்ணாத. எனக்கு என்னோட மரியாதையும் என் குடும்பத்தோட மரியாதையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இல்ல, புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டோம். அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. இதுல நம்ம ஹீரோ மனசுடைஞ்சு போறாருங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் நம்ம ஹீரோயினை பாக்குறதையே அவர் அவாய்ட் பண்றாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட அப்பா ரொம்ப கோவமா தன்னோட வீடு திரும்புறாரு. தன்னோட பையன் ருத்ரா எங்கன்ற மாதிரி தான் மனைவி கிட்டயும் கேட்க அவன் வெளியே போயிருக்காங்கன்ற மாதிரி அவங்க சொல்ல, உன் பையன் என்ன வேலை தெரியுமா பண்ணிருக்கான், நான் எந்த வீட்டு மேல ஆசைப்பட்டிருக்கானோ அந்த வீட்டுல இருக்கிற ஒரு விதவைய அவன் காதலிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த விதவைய அவன் காதலிக்கிறதுனால தான் அவன் என் மேலேயே துப்பாக்கியை நீட்டிக்கிட்டோம், நான் பாக்குற பொண்ணை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டோம், நமக்கு எதிராவே இந்த வீட்டுல சதி பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு புள்ளைய வளர்த்திருக்கோமே, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குன்ற மாதிரியும் அவர் சொல்றாரு. அப்பதான் ஹீரோவோட அம்மாக்கும் புரியுது, அன்னைக்கு நம்ம மகன் நம்ம கிட்ட சொன்னது அவன் ஃப்ரெண்டுடைய காதல் கதை இல்ல, தன்னுடைய காதல் கதைன்னு சொல்லி. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுமே ஒரு புடவை கடைக்காரர்கிட்ட இன்சூரன்ஸ் விற்கிறதுக்காக போறாங்க. அவருமே உன் கணவர் இருக்கும் போதோ அவர்கிட்ட நான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், உங்ககிட்ட போடுறதுக்கும் நான் சந்தோஷப்படுறேன், கணவர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான், எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் போட வைக்கிறேன்ற மாதிரிலாம் உதவி பண்றாரு. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க வேலையில நல்லா சம்பாரிச்சதுனால தன்னோட மாமனார் மாமியாருக்காக எதனா பண்ணணுன்ற மாதிரி விரும்புறாங்க. அப்படி ஒரு ஸ்வீட் கடைக்கு வந்து ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரேம் போடுற கடைக்கு வந்து தான் கணவருடைய படம் ஒண்ணு இருக்கோங்க. அந்த படத்தை ஃப்ரேம் போட்டு தன்னோட வீட்டுக்கும் எடுத்துட்டு வராரு. அதை பாக்குற அவங்க மாமியாரும் இன்னும் புல்லரிச்சு போறாங்க. பையன் போய் பல வருஷம் ஆகியும் இன்னும் பையனையே நினைச்சிட்டு இருக்காளேன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே வேலையில தான் ஹீரோயினோட மாமனார் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுறாருங்க. அப்படி அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோவுடைய அப்பா கிட்டையும் கொடுக்குறாரு. ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே இந்த வீட்டை உங்க பேருக்கு எழுதி வச்சுட்டேன், உங்களை கையெழுத்து கும்பிடுறையா, இதுக்கப்புறம் உங்க பையனை எங்க மருமக பின்னாடி மட்டும் சுத்த வேணான்னு சொல்லுங்கன்ற மாதிரியும் கெஞ்சி கேக்குறாரு. ஹீரோவுடைய அப்பாவும் இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க கட் பண்ணா இப்ப தன்னுடைய வீட்டுக்கும் அந்த தாத்தா வராருங்க. வீட்டுல இருக்கிற தன்னோட மனைவி கிட்டையும் தான் மருமக கிட்டையும் இந்த வீட்டை அவங்களுக்கே எழுதி கொடுத்துட்டேன், எல்லாம் உனக்காக தான் மருமகளே, உன் கற்புக்கு ஒண்ணுனா அதுக்கு நாங்க பாதுகாவலனா இருப்போம். அப்படி இந்த வீட்டை எழுதி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் அந்த பெரியவரோட பையனை உன் பின்னாடி ஃபாலோ பண்ணக்கூடாதுன்ற மாதிரியும் கேட்டுக்கிட்டேன், அவரும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல இதுல நம்ம ஹீரோயின் இன்னும் சென்டிமெண்ட் ஆகுறாங்க. நமக்காக நம்ம மாமனார் மாமியார் எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்காங்களேன்னு சொல்லி இன்னும் அழுகதாங்க செய்யறாங்க. அதே வேளையில தான் இங்க நம்ம ஹீரோ கிட்ட வந்து அவங்க அம்மா பேச, நீ உண்மையாலேயே அந்த பொண்ணை காதலிக்கிறியான்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம ஹீரோவோ நம்ம ஹீரோயினை எப்படியெல்லாம் காதலிக்கிறன்ற மாதிரி விவரிக்க அதுல நம்ம ஹீரோவுடைய அம்மாக்கே கண்ணீர் வந்துடுதுங்க. இப்ப ராத்திரி மறுபடியும் நம்ம ஹீரோயினை வந்து நம்ம ஹீரோ பாக்குறாரு. நீ என்ன பார்க்க மாட்டேன்னு சொன்ன, பேச மாட்டேன்னு சொன்ன, காதலிக்க மாட்டேன்னு சொன்ன, ஆனா என்னால ஒரு வாரம் கூட நீ இல்லாம வாழ முடியல, என் காதலை புரிஞ்சுக்கோன்ற மாதிரி மறுபடியும் வந்து கேட்க அப்ப டக்குன்னு நம்ம ஹீரோ இந்த பத்திரம் இருக்கு பாத்தீங்களா, ஹீரோயினோட மாமனார் கூட கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாரு, அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து திருப்பி கொடுக்குறாரு. ஆனா ஹீரோயின் அந்த பத்திரத்தையும் வாங்க மறுக்கிறாங்க, அந்த காதலையும் ஏத்துக்க மறுக்கிறாங்க. இப்ப இந்த பத்திரத்தை உன் கையில இருந்து நான் திரும்பி வாங்கிட்டேனா நான் உனக்கு அடிபணிஞ்சு போகணும், நீ சொல்றதெல்லாம் கேட்கணும், உன் காதலை கூட ஃபியூச்சர்ல ஏத்துக்கிற மாதிரி நிலைமை வரலாம், எங்களுக்கு எங்க கௌரவம் தான் முக்கியம், என்னால செகண்ட் மேரேஜும் பண்ண முடியாது, என் மாமனார் கொடுத்த ஒரு விஷயத்தையும் திரும்பி வாங்க முடியாது, இந்த வீடை உங்களுக்கு வித்தது வித்ததாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்க இருந்து கிளம்புறாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம ஹீரோ சுக்கு நூறா உடஞ்சு போறாரு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை தொந்தரவு பண்ண வேணான்ற மாதிரி நினைக்கிறாரு. ஒரு மொட்டை மாடியில வந்து சோகமா நிக்கிறப்போ ஹீரோ கிட்ட அவங்க அப்பா வந்து பேசுறாரு. அந்த தாத்தா அவனோட வீட்டை எழுதி கொடுத்துட்டான்டா, இதுக்கப்புறமாச்சும் அந்த விதவை பொண்ணை விட்டுரு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனா ஹீரோ அதுக்கு ஒரு கண்டிஷன் போடுறாரு. நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணை நான் விட்டுறேன், நீங்க சொல்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா அவங்க வீடு நம்மளுக்கு வேண்டாம், நீங்க யாருக்கிட்ட அந்த வீட்டை எழுதி வாங்குனீங்களோ அவருக்கே போன் பண்ணி அந்த வீட்டை திருப்பி கொடுத்துருங்க, நான் அந்த பொண்ணை முழுசா விட்டுறேன் அப்படின்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோ சொல்ல, ஹீரோ முன்னாடி அவங்க அப்பா சம்மதிக்கிற மாதிரி நடிச்சாலும் தன்னுடைய அடியாளுக்கு கால் பண்ணி என் புள்ள அந்த விதவை பொண்ணை விட்டுற மாதிரி தெரியல, அதனால அந்த பொண்ணோட கதையை முடிச்சிருங்கன்ற மாதிரியும் ஒரு ஆர்டர் போடுறாரு. இப்ப வழக்கம் போல ஹீரோயின் வேலை முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு திரும்ப அப்ப ஹீரோயின் கிட்ட அவங்க மாமனாரும் வந்து, ஏமா இந்த வீட்டை எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பையன் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலையே, நீ நிம்மதியா தானே இருக்கன்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோ ஹீரோயின் பின்னாடி வந்து வந்து ஹீரோயினுக்கும் ஒரு சின்ன ஃபீலிங் வந்திருக்கோங்க. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட பேசியிருப்பார்ல, ஆனா அதை தான் மாமனார் கிட்டயும் மாமியார் கிட்டயும் மறைச்சு இல்லன்ற மாதிரி பொய் சொல்லிட்டு போறாங்க. இப்ப ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாரு. தன்னுடைய அப்பா ஆபீஸ்லயே வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவங்க அப்பா பேச்ச கொஞ்சம் கொஞ்சமா கேக்குறாரு. அப்படி ஒரு வேலையில தான் ஹீரோவுடைய அம்மா நம்ம ஹீரோயினுடைய வீட்டுக்கு வந்திருக்க தன்னோட பையனுடைய காதலை அவங்க புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுலதான் நம்ம ஹீரோயின் நெகிழ்ந்து போறாங்க.
நம்ம ஹீரோ கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, ஒரு பொண்ணு தனிமையில இருக்கானா அவளை காதலிக்கிறது தப்பு இல்லைன்ற மாதிரி. அப்படி திருமணமான ஒரு பொண்ணு தான் கணவர்கிட்ட விவாகரத்தோ இல்ல கணவர் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமோ தனிமையில இருக்கானா அவ இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்ல. அப்படி ஒரு பொண்ணை ஒரு பையன் எதிர்பார்த்து வரானா அவன் காதல அந்த பொண்ணு புரிஞ்சுக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் என்னன்னாச்சும் மதிக்கணும்ன்ற மாதிரிலாம் அங்க நம்ம ஹீரோவோட காதலை பத்தி அவங்க அம்மா சொல்ல, இதுல நம்ம ஹீரோயின் இன்னும் கொஞ்சம் நெகிழ்ந்து போய் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோ மேல ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் வரவும் அவங்களுக்கு ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோடைய அப்பாவோ முன்ன ஒரு பிசினஸ் மேன் ஓட பொண்ணை தன்னோட பையனுக்கு பார்த்துருப்பார்ல, அந்த பொண்ணை மறுபடியும் தான் வீட்டுக்கு கூப்பிட்டு சம்பந்தம் பேசிக்கிட்டும் இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. அவரோட ஃப்ரெண்டு பப்பு தான். கொஞ்சம் அர்ஜென்ட்டா இந்த இடத்துக்கு வாடா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்ன்ற மாதிரி கேட்க, இப்போ இவரும் அடிச்சு புடிச்சு இந்த பப்புவும் வந்து பாக்குறாரு. என்னடான்ற மாதிரி கேக்குறப்போ, உங்க அப்பா உன்கிட்ட அந்த பொண்ணை ஒன்னும் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய வீட்டை திரும்பி கொடுக்கறன்ற மாதிரி ஏமாத்திட்டு அந்த வீட்டையும் திருப்பி கொடுக்காம நீ அந்த பொண்ணை முழுசா மறக்கிறதுக்கு அந்த பொண்ணை போட்டு தள்ளுறதுக்கு சில அடியாட்களை வச்சிருக்காருடா, அவனுங்களும் இன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணோட கதையை முடிக்கிறதுக்காக இராவை தேடி போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்ல, இதுல ஹீரோ ஸ்ரம்பிச்சு போறாரு. உடனே பப்புவோட சேர்ந்து தன்னோட காரை எடுத்துக்கிட்டோம் நம்ம ஹீரோயினை காப்பாத்துறதுக்காகவும் போறாங்க. போற வழியில வேற பயங்கரமான டிராபிக்குங்க. இப்ப அந்த டிராபிக்லயே நம்ம ஹீரோ இறங்கி ஹீரோயினோட வீடை நோக்கி வேகமா ஓடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோயினுடைய மாமனார் மாமியாரும் ஒரு கடத்துல ஹீரோயினுடைய ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. அந்த ரூம் முழுக்கவே நம்ம ஹீரோயினுடைய கணவருடைய ஞாபகங்களும் அவருடைய புகைப்படமும் தாங்க இருக்கு. அதை பாக்குற அவங்களுக்கும் அதிர்ச்சியா இருக்குங்க. இப்படி ரூம் முழுக்க தான் பையனுடைய புகைப்படமே இன்னும் அவன் இறந்ததுக்கு அப்புறமும் இருந்தா அவ எப்படி மூவ் ஆன் ஆவா? தான் பையனை பத்தி நினைச்சு நினைச்சு இதுல மூழ்கி தானே போவா. நம்ம பையன் ஞாபகமா இந்த ரூம்ல இருக்கிற எல்லாத்தையும் இப்பயே நம்ம கிளியர் பண்ணி ஆகணும்னு சொல்லி எல்லா பொருட்களையும் எடுத்து அந்த ரூம்ல இருந்தும் வெளியே போடுறாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினை காமிக்க, அப்படி நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளுறதுக்காக ரெண்டு பேரும் துப்பாக்கியோட அங்க பைக்ல வராங்க. நல்ல வேளை அதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை கட்டி அணைச்சிக்கிறாரு. அப்படி ஹீரோயின் மேல பாய வேண்டிய தோட்டா இப்ப நம்ம ஹீரோ மேல பாயுதுங்க. கடைசியா நம்ம ஹீரோயினையும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு என் காதல் இந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லியும் அங்க சரிஞ்சு விழறாரு. கட் பண்ணா ஹீரோயின் இன்னொரு பிளாஷ்பேக்கு போறாங்க. தனக்கு திருமணமாகி சில வாரங்கள்லயே நெஞ்சுவலி வந்து தன்னோட கணவரை பறி கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த மூமெண்ட்டை நினைச்சு பாக்குறாங்க. தான் கணவர் போனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில எந்த ஒரு பையனும் இல்லைன்னு நினைக்கிறப்பதான் நம்ம ஹீரோ வந்திருப்பாரு. அப்படி நம்ம அவாய்ட் பண்ணியும் நம்ம மேல அவன் அளவு கடந்த காதலை வச்சிருக்கானே அப்படின்ற மாதிரி நினைச்சு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோவோட காதலையும் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஹீரோவை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போக நம்ம ஹீரோயின் அவங்களோட வீடு திரும்புறாங்க. ஹாஸ்பிட்டல்லையும் ஹீரோவுடைய அப்பா பயங்கர கோவப்படுறாரு. ஹீரோவுடைய அம்மா வந்து உங்களால் தான் நம்ம பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை, எல்லாம் ஒரு மனுஷனா, வெளியே போடான்னு சொல்லியும் ஹீரோவுடைய அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் வெளியே போக சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோ ரொம்ப சீரியஸா தாங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகப்பட்டிருக்காரு. இப்ப காலையில விடியுது. நம்ம ஹீரோயினும் அப்படியே அந்த ரூம்ல எல்லாத்தையும் சுத்தி பாக்குறாங்க. தான் கணவர் நினைவா இருக்கிற ஒரு பொருள் கூட அந்த ரூம்ல இல்லைங்க.
அதை பாக்குற அவங்களும் சிரம்பிச்சு போறாங்க. தான் மாமியாரை கூப்பிட்டோம், என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, முதல் வாட்டி உன் கண்ணுல நான் காதலை பார்த்தது என் பையன் கூட வாழ்றப்போ, ஆனா இப்போ ரெண்டாவது வாட்டி அந்த காதலை நான் பார்த்துட்டேன். இன்னும் எவ்வளவு நாள் தான் இப்படி என் பையனை நினைச்சுக்கிட்டே உன் வாழ்க்கைய அழிச்சுக்க போற? என் பையன் போயிட்டான் அப்படின்னு நாங்க மூவ் ஆன் ஆயிட்டோம். என் பையனுடைய ஸ்நானத்துல உன்னை பார்த்துட்டோம். நீயோ சின்ன பொண்ணு, உனக்கும் வாழ்க்கை இருக்கு, அப்படி வேற லைஃப பாக்குறது ஒன்னும் தப்பில்லையேன்ற மாதிரி சொல்ல இப்ப ஹீரோயினோட முகமும் மாறுது. நீ யாரனா காதலிக்கிறியான்ற மாதிரி இப்ப அவங்க மாமியார் கேட்க ஹீரோயினும் அமைதியா இருக்காங்க. கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோவோட அப்பாவோ தன்னோட பையனை அப்படி போட்டு தள்ளின அந்த அடியாட்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. பையனை எதுக்குடா சுட்டிங்க அப்படின்ற மாதிரியும் பின்னி எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோயினுடைய மாமனார் மாமியார் எவ்வளவு மாறி இருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாரு தெரியுமா? இன்னொரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு பப்பு இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் வந்து இந்த உண்மையை சொல்லியிருப்பான். அப்படி நம்ம ஹீரோ உங்க மருமகளை மிரட்டிலாம் காதலிக்கல, உண்மையா காதலிச்சான், அவளுக்காக உசுர கொடுக்கறதுக்கு கூட ரெடியா இருந்தான். ஹீரோவுடைய அப்பா அந்த துப்பாக்கியால உங்க மருமகளை போட்டு தள்ளுற வரப்போ தான் உசுர பத்தி கூட கவலைப்படாம அவன் குறுக்களை வந்து உங்க மருமகளை காப்பாத்திருக்கான்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் இப்ப ஹீரோயினுடைய மாமனார் மாமியார்லாம் இப்படி மாறி இருக்காங்க போல. அதையும் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு ஹீரோயினோட மாமியாரும் நீயே யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுமா, நான் எத்தனையோ காதலை பார்த்திருக்கேன், சும்மாக்கா என் காதலிக்காக நான் உசுர கூட கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் கொடுக்கவும் ரெடியா இருந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கான், நாங்களே சொல்றோம் நீ அவன் கிட்ட போன்ற மாதிரி சொல்ல இப்ப ஹீரோயினும் அவங்க ரூம்ல யோசிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு எப்பவுமே இமேஜினேஷன்ல அவங்க கணவர் தாங்க தெரிவாரு. இப்ப அந்த கணவரே வந்து நான் வெறும் பிரம்ம தான், எவ்வளவு நாள் தான் நீ இந்த பிரம்மையோடைய வாழ்க்கைய வாழ போற, எனக்கு இரவுடைய கண்ணில் தெரிஞ்சிருச்சு நீ அவனை காதலிக்கிறன்ட்டு, உன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாத, நீ இப்பயே போயிட்டு உன் காதலை சொல்லி அவனோட சேர்ந்துருன்ற மாதிரியும் ஐசியூல இருக்கிற அவனை காப்பாத்துன்ற மாதிரியும் சொல்றாரு. ஆனா ஹீரோயின் தன்னோட காதலை மறைச்சிட்டு தான் கணவர்கிட்ட நான் உங்களை தான் காதலிக்கிறேன்ற மாதிரி கட்டி அணைச்சிக்க, ஆனா கணவரா இருந்த அந்த இமேஜினேஷன் இப்போ ஹீரோவா மாறி நிக்கிறாரு. அதான் சொன்னல, ஹீரோயினோட மனசுல இப்ப ஹீரோ முழுசா வந்துட்டாருங்க. அப்படி ஹீரோ சொன்ன ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு ஞாபகம் வருது. இப்போ அவங்க கற்பனையில அவங்க கணவர் தெரிய மாட்டாரு, நம்ம ஹீரோ மட்டும்தான் தெரிகிறாரு. இதுக்கு மேலேயும் இதை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லியும் ஹீரோயின் தன்னோட வீட்டை விட்டும் வெளியேற அப்ப அவங்க மாமனாரும் மாமியாரும் வந்து யோசிக்காத, நல்ல முடிவை தான் எடுத்திருக்க, கொடை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புன்ற மாதிரியும் கதவை திறந்து வைக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் இப்ப கொடையை எடுத்துக்கிட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. உள்ள வந்ததும் நம்ம ஹீரோவுடைய அம்மா ஐசியூல தான் இருக்கா, டாக்டர் பொழைக்க மாட்டேன்னு சொல்றாங்க, கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு, நீ போய் அவங்க கிட்ட பேசுமான்ற மாதிரி அனுப்ப இப்ப நம்ம ஹீரோயின் அப்படியே ஐசியூக்குள்ள வராங்க. ஏய் நான் வந்துட்டேன்டா, எழுந்துடுறா, உன் கண்ணை திறந்து பாரு, யாரு வந்திருக்கன்னு பாரு, இரா வந்திருக்கண்டா அப்படின்ற மாதிரியும் ஹீரோயின் சொல்றாங்க. ஆனா ஹீரோ பேசாம இருக்காருங்க. இப்ப அவங்க மனசை விட்டு நான் உன்னை காதலிக்கிறேன், லவ் யூன்ற மாதிரியும் சொல்ல, ஆனா அவங்க சொன்ன அந்த லவ் you கேட்டு அங்க ரொம்ப கம்மியா துடிச்சுக்கிட்டு இருந்த அந்த இதயம் சுத்தமா நின்னுருதுங்க. ஆமாங்க, இப்ப நம்ம ஹீரோ போயே சேர்ந்துடுறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயின் இந்த காதலை நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கணுமே, இவனோட காதலை நம்ம முன்னாடியே புரிஞ்சிருக்கணுமே, இப்படி இந்த காதலை புரிஞ்சுக்கிறதுக்கு லேட்டாக்கி கடைசியில இந்த காதல் நம்மளுக்கு கை கூடாமையே போயிடுச்சே, இவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லியும் முற்றிலுமா உடஞ்சு போய் சுக்குநூறா உக்காடுறாங்க. ஸோ இந்த சோகத்தோடைய இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ஸோ இதுக்கப்புறமாச்சு காதலை மனசுக்குள்ளேயே வச்சுக்காம அந்த காதலை வெளியே சொல்லி பழகுங்க. டைம் வரப்போ சொல்லலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேபி அந்த காதல் உங்களுக்கு கை கூடாமையே போகலாம். ஸோ இப்படி நேரத்தினாலையும் பயத்தினாலையும் எத்தனை பேர் காதலை சொல்லாம இழந்தீங்க அப்படின்றவங்கலாம் கீழே ஒரு கமெண்ட் போட்டுட்டு போங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.